Hi friends, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம் சொந்த கடவுளான கந்த கடவுள் அவதார திருநாளாகிய விசாக பெருநாளை நான் எப்படி என்னோடய வீட்டில் வழிபாடு செஞ்சேன், என்ன நெய்வேத்தியம் வச்சேன் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பெரிய மணப்பலகையை எடுத்துக்கிட்டேன். அதில் ஷட்கோண கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோவை எடுத்து பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டேங்க. சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன பொட்டு வச்சேங்க. நாம் எப்பயுமே படத்துக்கு வைக்கிற சந்தனத்தை தண்ணியில் குழைக்காமல் பன்னீர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கொஞ்சம் கலந்து வச்சிங்கன்னா அது ரொம்ப மணமாக இருக்குங்க. இப்போ சந்தன பொட்டு வச்சதுக்கப்புறம் தாழம்பூ குங்குமம் வச்சுக்கிட்டேன். நம்ம படத்துக்கு விளக்குக்கு படத்துக்கு இதுக்கெல்லாம் வைக்கிற சந்தனமும் குங்குமமும் மணமாக இருக்கும்போது பூஜை ரூமே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. நீங்களும் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நறுமணமாக இருக்கும். இப்போ விளக்கு வைக்கிற தட்டுக்கும் சந்தனம் குங்குமம் இது எல்லாத்தையுமே வச்சுக்கலாங்க. அடுத்தது என்கிட்ட ஓம் விளக்கு இருக்குங்க. இந்த ஓம் விளக்குக்கு எப்பயுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வந்து செவ்வாய் ஓரை வெற்றிலை தீப வழிபாடு பண்ணுவேன். இன்றைக்கி வைகாசி விசாக பெருநாள் அப்படின்றதுக்காக நல்லா விளக்கு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கும் சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிறேங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஓம் விளக்கு இல்லைன்னா பரவாயில்ல, அகல் விளக்கு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம விளக்குக்காகட்டும் ஃபோட்டோக்காகட்டும் வைக்கிற இந்த தாழம்பூ குங்குமம் நம்ம மோதிர விரலால் தாங்க எடுத்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட போகிறேன். அதுக்காக ஆறு வெற்றிலைகளை நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட காம்புகளை இந்த விளக்கில் போட்டுக்கிறேங்க. என்கிட்ட திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ இல்லாமல் அழகர் மலை முருகர் ஃபோட்டோவும் இருக்குங்க. அழகர் மலை ஃபோட்டோ கிட்ட தாங்க இந்த ஓம் விளக்கு நான் ஏற்ற போகிறேன். இந்த வெற்றிலை தீபத்துக்கு வந்து நான் இன்றைக்கி மாவிளக்கு ஏற்றலாம் அப்படி சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. இப்போ வெற்றிலைகளாக நல்லா கழுவிட்டு சந்தன பொட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கேன். மாவிளக்கு உங்கள் எல்லாருக்கும் எப்படி போடணும்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு மாவிளக்கு போட தெரியாது அப்படின்னா அதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை ஷேர் பண்ணுறேங்க. அடுத்து என்கிட்ட இருக்க முருகர் சிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட ஒரு சின்ன குட்டி வேலும் இருக்குது, பர்ஸில் வைக்கிற மாதிரி. அந்த வேலையும் இது கூடயே வச்சுட்டு அதுக்கும் பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேங்க.
பால் அபிஷேகம் முடிஞ்சதும் தயிர் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி எல்லா முருகர் கோயில்லையும் கண்டிப்பாக பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. முருகருக்கு குளிர குளிர பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து வசந்த திருநாளாகவும் நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்களா, அதனால். அடுத்து பார்த்திங்கன்னா விபூதி அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. இந்த விபூதி அபிஷேகம் எப்பயுமே எந்த கோயில்லையும் விபூதி அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சந்தன அபிஷேகங்க. சந்தனத்தை கொஞ்சம் கட்டியாக தாங்க குழச்சிக்கணும். எப்பயுமே வந்து தண்ணியாக குழைக்கக்கூடாது. இந்த சிலைக்கு மேலே வச்ச சந்தனத்தை எடுத்து ஒரு அகல் விளக்குலேயோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு சின்ன கப்பு மாதிரி இருந்தால் அதில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் பசங்களுக்கு இல்லை நீங்களே கூட நெத்தியில் வச்சுக்கலாங்க இந்த சந்தனத்தை, அபிஷேகம் சந்தனத்தை. அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகங்க, குங்கும அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு துதியை சொல்லிக்கிட்டே பண்ணுங்கள். அடுத்தது பன்னீர் அபிஷேகம். அதாவது என்ன துதினா ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ தேன் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. தேன் அபிஷேகம் நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஒரு வாழைப்பழம், கொஞ்சோண்டு கற்கண்டு, கொஞ்சம் வெல்லம், இது எல்லாத்தையும் நல்லா குழச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே முருகருக்கு மேலே வச்சுட்டாங்க. இதுதான் வந்து பஞ்சாமிர்தம். இப்போ எல்லா அபிஷேகமும் முடித்து முருகர் சிலைக்கும் சந்தன பொட்டு குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாவிளக்கு ரெடி பண்ணேன்னு சொன்னேனுங்களா, அந்த மாவிளக்கை வெத்தலைகளுக்கு நடுவில் வச்சு விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தலவும் பாயாசமும் தாங்க பண்ணேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு நைவேத்தியத்துக்கு வச்சுருக்கேன். அதில் ஒரு நூற்றி ஒரு ரூபா காசும் வச்சுருக்கேங்க. எப்பயுமே வாழைப்பழம் வெத்தலை பாக்கில் நம்மளால் முடிஞ்ச ஒரு ரூபா காயினோ இல்லை பத்து ரூபா பதினோரு ரூபா அப்படி இல்லைன்னா நூற்றி ஒரு வைக்கணும். அப்படி நம்ம வைக்கிற அந்த காசை எடுத்து ஒரு உண்டியலில் போட்டு சேவிங்ஸ் பண்ணால் நமக்கே தெரியாமல் தனியாக ஒரு சேவிங்ஸ் வந்து நமக்கு உண்டாகுங்க.
தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டேன். அடுத்து கற்பூரம் ஏற்றிக்கலாங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கற்பூரம் ஏற்றுங்க. வைகாசி விசாக பெருநாளை கொண்டாடினேன். இன்றைக்கி விரதமும் இருக்கிறாங்க. வழிபாடெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறலும் படித்தேன். இந்த வழிபாடு முடித்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகத்துக்கு பால் கொடுத்துட்டு வரலான்னு இருக்கிறேங்க. நீங்களும் இதே மாதிரியே பண்ணுங்கள். இப்படி தாங்க சிம்பிளாக என்னோடய வழிபாடு இன்றைக்கி நிறைவேறுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.